காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் பத்தாவது வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நம்மை உண்டாக்கின கர்த்தரை நமக்காக பாடுபட்டு சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நம்மை எப்பொழுதும் சரியான சத்தியத்திற்குள் வழிநடத்துகின்ற தூய ஆவியராகிய மூவொரு கடவுளை நாம் அறிந்து கொள்வது நமது தலையாய கடமையாயிருக்கிறது. நாம் மாத்திரமல்ல, நமக்கு பின்வரும் சந்ததிகளும் இந்த தேவனை அறிந்து கொள்ள வேண்டுமே. அதற்கு நாம் அமர்ந்திருக்கின்ற அனுபவத்திலே வளர நாம் அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக இந்த லெந்து காலங்களிலே ஆண்டவரோடு இணைந்திருப்பதற்கு திருச்சபைகள் அநேக வாய்ப்புகளை உருவாக்கி தந்து கொண்டே இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் நமக்குரியதாய் மாற்றிக்கொண்டு ஆலயத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவருடைய சத்தியத்திற்கு செவி கொடுத்து அவைகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஜெபத்திலே தரித்திருந்து ஆண்டவரோடு பேச வேண்டும். வேதத்தை தியானிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளை நாம் நமக்கென்று பயன்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்திருப்பதை நாம் நாடுவோமே என்று சொன்னால் இந்த தேவனை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். அநேக நேரங்களிலே முதலாவது சங்கீதம் முதல் வசனத்திலே சொன்னது போல, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் இருந்து நாம் கடவுளோடு இணைந்து வாழக்கூடிய எல்லா வாய்ப்புகளிலும் அமர்ந்திருந்து இந்த ஆண்டவரை நாம் தேடுவோமே என்று சொன்னால், நாம் மாத்திரமல்ல, நமக்கு பின்வரும் நம்முடைய சந்ததிகள் இந்த ஆண்டவரை முழுமையாய் அறிந்து கொண்டு இந்த ஆண்டவருக்காக தன்னையே அர்ப்பணிக்கின்ற சந்ததியாக இவர்கள் உருவெடுப்பார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளின் வழியாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.